ஹை, லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக நல்லா க்ரோத்தில் ரிட்டர்ன் கொடுத்துருந்த ஸ்டாக் மார்க்கெட் லாஸ்ட் செப்டம்பர்லேருந்து டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ரிட்டர்ன்ஸும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் அதோட பீக்லேருந்து பதிமூணு பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. Nifty mid cap one fifty sixteen பர்சன்ட்டும் small cap two fifty twenty percent பக்கம் கரெக்டாக இருக்குது. எதனால் இந்த கரெக்ஷன் நடக்குது, அதுக்கு பின்னாடி இருக்க இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர்ஸ் என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். கம். இந்த ரீசன்ட் கரெக்ஷனோட ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் கம்பெனிஸோட க்ரோத்தில் இருக்க slow down. Share market return இல்லை ஷேர் மார்க்கெட்டோட க்ரோத் அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட்டாக இருக்க கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸோட டைரெக்டாக ரிலேட் ஆகிருக்கும். இந்த கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸை அனலைசிஸ் பண்ணுற மெத்தடாலஜியை நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் அப்படிம்போம். இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்க்கும் டெக்னிக்கல் அனாலிசிஸுக்கும் இருக்க பேசிக் டிஃப்ரென்ஸை பற்றி நான் ஆல்ரெடி தனியாக வீடியோ கவர் பண்ணி போட்டிருக்கேன். அதோட லிங்க் மேலே இருக்குது, நீங்கள் அந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு என் சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸோட ஃபர்ஸ்ட் முக்கியமான ஃபேக்டர் கம்பெனியோட ரெவென்யூ அண்ட் ப்ராஃபிட் க்ரோத். போன ஃபினான்ஷியல் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபினான்ஷியல் இயரில் அதோட ரெவென்யூ அண்ட் ப்ராஃபிட் எவ்வளோ க்ரோ ஆயிருக்கு அப்படின்றத கால்குலேட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், போன ஃபினான்ஷியல் இயரில் ஒரு company hundred crores revenue generate பண்ணிட்டு இந்த ஃபினான்ஷியல் இயரில் one twenty crores revenue generate பண்ணியிருந்தாங்கன்னா ரெவென்யூ க்ரோத் வந்துட்டு டுவெண்ட்டி பர்சன்ட். அதே மாதிரி தான் ப்ராஃபிட் க்ரோத்தும் கால்குலேட் பண்ணுவோம். ரெவென்யூ அண்ட் ப்ராஃபிட் க்ரோத் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா கம்பெனிஸ் வந்துட்டு ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். என்எஸ்இயில் லிஸ்ட்டாக இருக்க டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸோட median revenue growth twenty two பர்சன்ட்டாக first nine months of financial year twenty த்ரீல இருந்தது. அந்த ரெவென்யூ க்ரோத் இப்போ first nine months of financial year twenty ஃபைவ்ல பத்து பர்சன்ட்டாக குறைஞ்சிருக்கு. இந்த ரெவென்யூ க்ரோத்தில் இருக்க டிராஸ்டிக் ரிடக்ஷன் கம்பெனிஸோட க்ரோத்தில் இருக்க ஸ்லோ டவுனை காட்டுது. இப்போ நம்ம போன இயரில் ஃபிஃப்டீன் பர்சன்ட் சேலரி ஹைக் வாங்கிட்டு இந்த இயரில் ஒரு seven percent eight percent salary hike வாங்குறோம் அப்படின்னா அது எப்படி கம்பெனியோட ஸ்லோ டவுனை குறிக்குதோ அதே மாதிரி இந்த ஸ்லோ டவுன் இன் ரெவென்யூ க்ரோத்தும் கம்பெனிஸோட அண்டர் பர்ஃபார்மன்ஸ் இல்லாட்டி ஸ்லோ டவுனை காட்டுது. Second factor, foreign investors Indian ஈக்விட்டிஸை sale பண்ணிட்டு இந்தியாவிலிருந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வெளியில் எடுக்கிறதும், டாலருக்கு எகென்ஸ்டாக இந்தியன் ருப்பி வந்துட்டு வீக் ஆகிட்டு வரதும், இது ரெண்டும் ஒன்னோட ஒன்று இன்டர் ரிலேட்டட். லாஸ்ட் ஒன் இயரில் டாலருக்கு எகென்ஸ்டாக இந்தியன் ருப்பி எயிட்டி த்ரீ ருபீஸ்லேருந்து எயிட்டி செவன் ருபீஸாக மாறி இருக்கு. அதாவது அஞ்சு பர்சன்ட் வந்துட்டு லாஸ் ஆயிருக்கு. ஃபாரின் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ருப்பி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு அதிகமாக கிடைக்கும். இந்தியன் ருப்பி வீக் ஆகிக்கிட்டே வந்ததுன்னா அவங்களுக்கு இந்தியாவிலேருந்து கிடைக்கிற ரிட்டர்ன்ஸோட வேல்யூவும் கம்மியாகிக்கிட்டே போகும். இந்த இந்தியன் ருப்பி வீக் ஆகிறதுனால ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இந்தியன் ஈக்விட்டியை சேல் பண்ணிட்டு அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வெளியில் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க Investment வெளியில் போக வெளியில் போக ஃபர்தராக இந்தியன் ருப்பி இன்னும் வீக் ஆகிக்கிட்டே வருது. இது ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்ட் ஆகி சைக்கிளிக்கலாக போயிட்டே இருக்கிறதுனால ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக வெளியில் போகிறாங்க, ஃபர்தராக இந்தியன் ருப்பி அதிகமாக டிப்ரிஷியேட் ஆகிக்கிட்டே வருது. அடுத்த மேஜர் ஃபேக்டர் இந்தியன் Economy யில் இருக்க ஸ்லோ டவுன். எஃப்ஐ டுவெண்ட்டி த்ரீல GDP Growth seven percent ஆகும், எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபோரில் எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டாகவும் இருந்தது.
இந்த ஃபினான்ஷியல் இயரில் ப்ரொஜெக்டட் GDP Growth பார்த்தோம்னா சிக்ஸ் பர்சன்ட்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. நம்ம Economy ஸ்லோ டவுன் ஆகிறதுனால கம்பெனிஸோட ரெவென்யூ க்ரோத்தும் ப்ராஃபிட்டும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் சேல் பண்ணிட்டு எக்ஸிட் ஆகுறாங்க. இந்த கரெக்ஷன்ஸ்னால ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்க ஒரி பண்ணிக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். Sharemarket throughout the history வந்துட்டு சைக்கிளிக்கல் இன் நேச்சர். அதாவது ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்துட்டு அப் ஆகும், திரும்ப டவுன் ஆகும். இன்கேஸ் நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தால் இந்த கரெக்ஷனை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. இது இன்னும் ஷார்ட் பீரியடில் இந்த கரெக்ஷன் ஸ்டெபிலைஸ் ஆகிட்டு திரும்ப மார்க்கெட் ரிவைவ் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் in case short term traders, swing traders அப்படின்னா வந்துட்டு இது ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங்க்கும் ஸ்விங் ட்ரேடிங்க்கும் சரியான டைம் இல்லை. You have to wait for some time. With this I am signing off from this video. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.